செனாப் பாலத்தை கட்டிய பொண்ணு மாதவி லதாவா? அட, அவங்க என்ன சொல்லுறாங்கன்னு கேளுங்க. உலகின் மிக உயரமான ரயில்வே பாலமான செனாப் பாலத்தை கட்டிய பொறியாளர்களில் நானும் ஒருத்தி. என்னை மட்டும் தேவையில்லாமல் பிரபலப்படுத்த வேண்டாம் என்று மாதவி லதா கேட்டுக்கொண்டிருக்கிறார். சென்னை ஐஐடியில் படித்த மாதவி லதா இந்த பாலம் கட்டிய அற்புதங்கள் என்ற செய்திகள் ஆதாரமற்றவை என்றும், பாராட்டுகள் அனைத்தும் இந்திய ரயில்வேக்கு தான் சேர வேண்டும் என்றும் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார். என்னைப் போல என் மகளை பெரிய ஆளாக்க வேண்டும் என்று பல பெற்றோர்கள் கூறுவதையும், பலர் சிவில் இன்ஜினியரிங் படிக்க விரும்புவதையும் பார்த்து எனக்கு மகிழ்ச்சி என்றும் அவர் கூறியுள்ளார். 20 ஆண்டுகளுக்கும் மேலாக ஆயிரக்கணக்கான பொறியாளர்கள் உழைத்த இந்த திட்டத்தில் நிலைத்தன்மை மற்றும் அடித்தளம் அமைக்கும் பணிகளில் தானும் ஒருவராக பங்களித்ததாக மாதவி லதா தன் லிங்க்டின் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். ஒரு தனிப்பட்டவரின் புகழை விட ஒரு பெரிய குழுவின் உழைப்பும் இந்திய ரயில்வேயின் பெருமையும் தான் இந்த பிரம்மாண்ட பாலத்திற்கு காரணம் என்பது மாதவி லதாவின் வேண்டுகோள். இது நம்ம ஊரு இளைஞர்களுக்கு ஒரு நல்ல பாடம். நீங்க என்ன நினைக்கிறீங்க?